இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு சின்ன ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்காங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான ப்ரீவியஸ்கை முக்கியமான ப்ரீவியஸில் ரொம்ப நெருக்கி தான் கொடுத்துருந்தோம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி வந்து பிரேக் அவுட் வந்து இன்றைக்கி பண்ணுச்சுங்க. 25,415 இருக்கு இல்லையா, இந்த ஒரு பாயிண்டை 5 மினிட்ல கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சு நான் நேற்றே வந்து கொடுத்துருந்தேன். பிரேக் அவுட் வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு கேண்டில் வந்து பிரேக் அவுட் வந்து கிடையாது. இது ஒரு இன்வெர்டட் ஹேமர், ரெட் கலர்ல வந்து ஹேமர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா, இது வந்து பிரேக் அவுட் கேண்டில் வந்து கிடையாது. பிரேக் அவுட் கேண்டில் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரெட்டு வந்து இருக்கணும். இந்த மாதிரி ஹேமர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கக்கூடாது, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. இங்கே என்ட்ரி கொடுத்துக்கலாம். என்ட்ரி கொடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 70 பாயிண்ட் வந்து போயிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 60 பாயிண்ட் வந்து டார்கெட் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டார்கெட் வந்து ஹிட்டாக இருக்குங்க. ஒரு 54 பாயிண்ட் இங்கே வரைக்கும் வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே போயிட்டு ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து கீழே வந்து ஒரு 70 பாயிண்ட் வந்து போயிருக்காங்க. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் நீங்கள் நிஃப்டியில் வந்து trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கும். நீங்கள் இன்னைக்கு இதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணீங்களா லாஸ் பண்ணீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே, எனக்குமே இன்றைக்கி trade வந்து நல்லா வந்து போச்சுங்க. ஸ்டாக்கு மட்டும்தான் நல்லா வந்து போகலை. எவ்வளோ தான் எதிர்பார்த்தாலும் மேலே வந்து இன்னும் பிரேக் அவுட் வந்து பண்ண மாட்டுது. இப்போ முடிஞ்சிருச்சு மேலே போயிடும் அப்படி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து டவுன் ட்ரெண்டில் சைடு வேஸ்ட்டில் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கேன், கஷ்டப்படுத்துகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் வந்து டவுன் ட்ரெண்டுக்கெலாம் மார்க்கெட் வந்து திரும்பலை. டவுன் ட்ரெண்டுக்கு திரும்பிச்சுன்னா அதுக்கப்புறம் ஸ்டாக்லாம் வந்து விற்கிறது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் பாதி பணத்தை உள்ளே வந்து போடுறது, அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க, என்ட்ரி கொடுத்துட்டோம், வெயிட் பண்ணிட்டு தான் பண்ணணுங்க. அதாவதுங்க வாரன் பஃபட் வந்து சொல்லுவாங்க, நல்லா அலசி ஆராய்ஞ்சு ஒரு பங்கு மேலே முதலீடு வந்து பண்ணுங்க. முதலீடு பண்ணதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் பண்ணாமல் பொறுமையோட கையை பிடிச்சிட்டு வெயிட் பண்ணுங்க. இதுதான் அவங்க வந்து சொல்லுவாங்க, அதை கடைப்பிடிக்கவும் செய்கிறாங்க. எஸ், ஒரு பங்கை வந்து நம்ம வாங்கி போட்டோமா, ஒரு என்ட்ரி வந்து கொடுத்துட்டோமா, ஒன்று ஸ்டாப் லாஸ் வரணும், இல்லை டார்கெட் வந்து வரணும். நம்ம கரெக்டாக தானே அனலைஸ் பண்ணி trade வந்து பண்ணியிருக்கோம், என்ட்ரி வந்து கொடுத்துருக்கோம். கீழே வருது மேலே போகுது அப்படிங்கிறதுக்காக அந்த trade ஐ வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வேறு ஸ்டாக்ல வந்து trade வந்து பண்ணக்கூடாது. இது ஒரு நல்ல ஒரு ட்ரேடருக்கு அழகு வந்து கிடையாது, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நாளைக்கான மார்க்கெட் எப்படி போகும், பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னைக்கான மார்க்கெட்டில் சென்செக்ஸை பற்றி சொல்லியே ஆகணுங்க. கீழே வந்து நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, முக்கியமான ப்ரீவியஸ் லோ நிஃப்டிலையும் கொடுத்துருந்தேன், சென்செக்ஸ்லையும் கொடுத்துருந்தேன். நிஃப்டியில் வந்து பிரேக் அவுட் பண்ணி டார்கெட் வந்து ஹிட் ஆகிட்டாங்க. ஆனால் சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிரேக் அவுட் நல்ல பிரேக் அவுட்டே வந்து பண்ணிட்டு மேலேயும் கீழேயும் வந்து போயிட்டு ஸ்டாப் லாஸும் இல்லாமல் டார்கெட்டும் இல்லாமல் நடுவில் வந்து முடிஞ்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டில் சென்செக்ஸில் trade வந்து பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்று ஸ்டாப் லாஸ் கிட்ட இருக்கும், இல்லைனா ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். அது நீங்கள் தாங்க சொல்லணும். ஓகே, பேங்க் நிஃப்டி அப்படியே பார்த்துடலாமா? பேங்க் நிஃப்டி என்ன நடந்துச்சு? பேங்க் நிஃப்டிலையும் முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. பிரேக் அவுட் பண்ணதும் மேலே போயிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டு தான் நல்லா வந்து டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிஃப்டியில் மட்டும்தான் இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே நான் மறைச்சி பேச விரும்பலை. ஸ்டாப் லாஸ் வந்துச்சுன்னா ஸ்டாப் லாஸ் வந்து வந்திருக்கு, டார்கெட் வந்துச்சுன்னா டார்கெட் வந்து வந்திருக்குது. ஏன்னா 100 நாள் trade வந்து பண்ணுறேன் அப்படின்னா எனக்கும் சரி எல்லாருக்குமே சரி 80 நாட்கள் தான் டார்கெட் வந்து ஹிட் ஆகும். ஒரு 20-30 நாட்கள் வந்து ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். அப்படி ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆனாலும் அது ஒரு நல்ல trade தான். 100க்கு 70% வின்னிங் ரேட்டில் வந்து இருக்கிறீங்க. நீங்கள் மணி மேனேஜ்மெண்ட் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் தாங்க வரும். இதெல்லாம் நம்ம வேறு வழியில் வந்து பேசலாம். இப்போ நாளைக்கான மார்க்கெட் பற்றி பார்த்துடலாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த Trading வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக கோர்ஸ், கால்ஸ், குரூப் இந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3. இந்த 3 புக்குமே வந்து ட்ரேடிங்க்கான புத்தகங்க. பாகம் 1 வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்காக. நீங்கள் பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கற்றுக்கணும் அப்படின்னா ஆசான் பாகம் 1 வந்து படிங்க. ஆசான் பாகம் 2ல் வந்து அட்வான்ஸாக வந்து இருக்கும். எல்லாமே அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கும் இல்லையா, ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த புத்தகத்தை வந்து படிக்கலாம் நீங்கள். பாகம் 3 வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் trade பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை வந்து நான் சொல்லி கொடுத்துருப்பேன் இந்த புத்தகத்தில். ஸோ டைம் இருந்துச்சுன்னா 3 புத்தகத்தையும் வாங்கி படித்து பாருங்கள். இந்த 3 புக்கு நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்க முடியும். அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். தெளிவாக அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் எல்லாமே வந்து கற்றுக்கலாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. 3 புத்தகம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன்னா அந்த கோர்ஸில் வந்து என்ன இருக்குமோ, எப்படி சொல்லி தருவனோ அதான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த கோர்ஸை நீங்கள் 3 புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பிரேக் அவுட் பண்ணிட்டு, பிரேக் அவுட் அப்படின்னா இங்கேயேங்க கீழேயே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டு ஃபுல்லாக ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகிட்டு மார்க்கெட் வந்து மேலே வந்து வந்துச்சு. முழு டார்கெட் வந்து ஹிட் ஆகலை. இது வரைக்கும் வந்துட்டு கீழே வந்து போயிருக்காங்க அப்படின்னா இதையும் தாண்டி போகிறதுக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஒரு வாரம் வந்து கீழே தான் போய்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக மேலே வந்து திரும்பியும் இந்த ஒரு ப்ரீவியஸ் கையை 25,660 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி திரும்பியும் மேலே வந்து போகலாம். சரிங்களா? ஒன் டே டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்படியே 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்தோம். இந்த இடத்துல வந்து கொடுத்துருந்தோம். பிரேக் அவுட் பண்ணி நல்லா கீழே வந்துட்டாங்க. இப்போ அடுத்த ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டு 25,300 இருக்கு இல்லையா, அதை 1 ஹவரில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா அடுத்த டார்கெட் வரைக்கும் மார்க்கெட் வந்து போகலாம். ஒரு நாள் 2 நாள் வந்து கீழே வந்து போகலாம்.
அதுவே மேலே வந்து வராங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கை வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையுமே ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, நல்ல ஒரு பாயிண்ட்டுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதே பாயிண்ட் வந்து திரும்பியும் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 4 டைம் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு மார்க்கெட். இந்த இடத்துல டபுள் டச் எடுத்திருக்கா. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், ஒரு ஃபேக் பிரேக் அவுட் நடந்திருக்குது. மல்டிபிள் டைம் இதே இடத்துல வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்குமே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதே ப்ரீவியஸ் ஹையை மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி தான் கீழே வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ திரும்பியும் மேலே போயிட்டு 25,420 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க. நிஃப்டி மீண்டும் அப் ட்ரெண்டுக்கு திரும்பலாம். சரிங்களா? 5 மினிட்ல வந்து பார்த்துடலாம். 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு சேம் பாயிண்ட் தான், கொஞ்சம் இந்த இடத்துல மாறும், அவ்வளோதான். இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறும். நாளைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு 25,430 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க. நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். 25,300 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறாங்க. பிரேக் அவுட் மேலே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இப்போதைக்கு எதுவும் கண்டுக்க வேணாங்க. மார்க்கெட் ரீட்ரேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது. மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. கீழே வந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த பாயிண்ட்லாம் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது. ஓகே, இப்போ 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது 82,980. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது 83,350ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மாற்றுற மாதிரி இருக்கும் இல்லையா? எஸ், மார்க்கெட் இதே இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறானா மட்டும் நீங்கள் மேலே வந்து என்ட்ரி கொடுக்கலாம். அதே மாதிரி லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். 83,360 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதே மாதிரி ஸ்டாப் லாஸும் வரும், டார்கெட்டும் வரும். இந்த மாதிரி க்ரீன் ரெட்டாக வந்து இருக்கு இல்லையா கேண்டில், இதே மாதிரி தான் உங்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கும். ஒரு 4 நாள் ப்ராஃபிட் கொடுக்குதா, 2 நாள் ஸ்டாப் லாஸ் வரும். இப்படி தாங்க பங்கு சந்தையில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து இருக்கும். இதை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எனக்கு க்ரீனாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டாக் பக்கம் போயிடலாம். அதில் நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. என்னோட புத்தகத்தில் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, 3 புக்கு வந்து படிங்க. அதுக்கப்புறம் நஷ்டமே இல்லாமல் நீங்கள் trade வந்து பண்ணலாம். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். நான் ஃபுல் டைம் ட்ரேடர் அப்படிங்கிறனால, நான் புத்தகம் எழுதுவேன் அப்படிங்கிறனால நான் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கும் வந்து பண்ண முடியும். டெய்லி டைம் வந்து வேஸ்ட் பண்ண முடியாது என்னால். அதனால் ஆப்ஷன் ட்ரேடிங்கும் பண்ணுவேன், நான் ஸ்விங் ட்ரேடிங்கும் பண்ணுவேன். ரெண்டுக்கும் சரிசமமான பணத்தை போட்டு தான் நான் வந்து trade வந்து பண்ணுவேன். சரிங்களா? அதே மாதிரி இன்வெஸ்டிங்கும் வந்து பண்ணுவேன். அது வந்து SIP, FD, RD அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டும் இருக்கேன். சரிங்களா? ஓகேங்க.
அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு நல்ல ஒரு உச்சத்தில் வந்திருக்கிறாங்க பேங்க் நிஃப்டி. அடுத்த முக்கியமான ப்ரீவியஸ் கை அப்படின்னா 57,600ங்க. அப்படியே வந்து 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட்டு இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை தான், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 57,300 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 56,850 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். நிஃப்டி சென்செக்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து போகிற மாதிரி தெரியுது பேங்க் நிஃப்டியை விட இப்போதைக்கு. முன்னாடி வந்து பேங்க் நிஃப்டி தான் போய்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இன்றைக்கி நேற்றுலாம் வந்து பார்க்கும்போது அப்படி தாங்க தெரியுது. 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க, ரொம்ப கம்மியான பாயிண்ட் தான் இருக்குது. நல்ல ஒரு சைடு வேஸில் தான் பேங்க் நிஃப்டி வந்திருக்கு அப்படிங்கிறனால 57,300 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 56,850 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் போடுங்க, டார்கெட் போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள். முக்கியமாக என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பொறுமையோட கையை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லா பணமும் உங்களை விட்டுட்டு வந்து போயிடும். நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். ஸ்டார்டிங்கில் ட்ரேடிங்கில் வந்தது 40,000 50,000 1 லட்சத்தை வந்து லாஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரேடிங்கை விட்டே வந்து போயிடுவாங்க. பட் அந்த பணத்தை லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேப்பர் ட்ரேடிங்லாம் வந்து பண்ணி பார்த்துட்டு ட்ரேடிங்கை பற்றி முழுமையாக கற்றுக்கிட்டு ஒரே ஒரு மாதம் தாங்க, நம்ம ஒரு வருஷம் trade பண்ணி லாஸ் பண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரே ஒரு மாதம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கிட்டா நீங்கள் லைஃப் டைமுக்கு வந்து அதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த ஒரு பொறுமை நிறைய பேருக்கு வந்து இருக்கிறதே கிடையாதுங்க. நான் ஒரு வருஷம் லாஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ட்ரேடிங்கை விட்டு வெளியே போயிடுவேன், ஆனால் ஒரு மாதம் டைம் எடுத்து கற்றுக்க மாட்டேன். இது என்ன ஒரு மனநிலை? ஸோ அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக மாற்றிக்க பாருங்கள். நிச்சயமாக நீங்களும் பங்குச்சந்தையில் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஆனால் சரியான வழியில் வந்து நீங்கள் போக ஆரம்பிக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.